ஜெயலலிதா இருந்தபோது நாங்கள் பூஜ்ஜியமாக மட்டுமே இருந்தோம் என அமைச்சர் சி.வி.சண்முகம் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயலலிதா தான் அனைத்தையும் பார்த்து கொண்டார், நாங்கள் ஜீரோவாக தான் இருந்தோம் என்றும் சி.வி.சண்முகம் கூறியுள்ளார். இரட்டை இலை சின்ன விவகாரம் தொடர்பாக சசிகலா கோஷ்டியினர் தேர்தல் ஆணையத்தில் இன்று கூடுதலாக அறுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்தனர். இதைத் தொடர்ந்து சட்டத்துறை அமைச்சர் சி.வி.சண்முகம் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது வரும் காலங்களில் கூடுதல் பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்யப்படும் என அவர் கூறினார். தமிழக அரசு யாருக்கும் பயப்படாது என்று கூறிய அவர், தமிழக அரசு எப்போதும் ஜெயலலிதா அரசாகவே செயல்படும் என்றார். ஜல்லிக்கட்டு பிரச்சனையைப் போல் மாட்டிறைச்சி விவகாரத்தையும் தமிழக அரசு சிறப்பாக கையாளும் எனவும் சி.வி.சண்முகம் தெரிவித்துள்ளார். மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து மாட்டிறைச்சி தடை சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் மாட்டிறைச்சி விவகாரத்தில் தமிழக அரசின் கருத்துக்களை மத்திய அரசிடம் தெரிவிப்போம் என்றும் அமைச்சர் சி.வி.சண்முகம் கூறினார். அதிமுகவின் இரு அணிகளும் இணைய வேண்டும் என்பதே எங்களது விருப்பம் என்றும் சி.வி.சண்முகம் தெரிவித்தார். இரு அணிகள் இணைய நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என கூறிய அவர், பொதுச் செயலாளர் பதவியை விட்டுக் கொடுத்தால்தான் பேச்சுவார்த்தை என செம்மலை தெரிவித்திருக்கிறார். அவரது இந்த கருத்து பன்னீர்செல்வம் அணியின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். ஜெயலலிதா மரணம் தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கிறோம் என்றும் அமைச்சர் சி.வி.சண்முகம் கூறினார். ஜெயலலிதா இருந்தபோது அமைச்சர்கள் நாங்கள் அனைவரும் பூஜ்ஜியமாக தான் இருந்தோம் என்றும் அவர் கூறினார். ஜெயலலிதா தான் அனைத்தையும் பார்த்து கொண்டார் என்றும் அமைச்சர் சி.வி.சண்முகம் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.